Makkal TV அன்பர்களுக்கு காலை வணக்கம். சுக்லாம் பரதனம் விஷ்ணு சசிவண்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தையே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரஹ குரு சாஷாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. இன்று நாள் புதன்கிழமை, குரோதி வருடம் ஆவணி மாதம் 12வது நாள். ஆங்கில தேதிப்படி என்று பார்க்கும் பொழுது இன்று ஆகஸ்ட் மாதம் 28வது நாள் 2024. இன்று காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை யமகண்டம். இன்று மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை ராகு காலம். இன்று காலை அதாவது 9:15 முதல் 10:15 வரை நல்ல நேரம். பின்பு மாலை 4:45 முதல் 5:45 வரை நல்ல நேரம். இன்றைய தினத்தில் யாருக்கு சந்திராசிரமம் என்று பார்க்கலாங்க. அதாவது இரண்டு நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய அந்த சுவாதி மற்றும் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராசிரமம். இன்றைய தினத்தில் அதுவும் குறிப்பாக இருக்கக்கூடிய கிரகங்கள் என்று சொல்லுவாங்க இல்லையா, என்னென்ன கிரகங்கள் இருக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது எங்கே இருக்கிறது அப்படின்பொழுது சனி பகவான் கும்பராசியில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். ராகு பகவான் மீன ராசியில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். ரிஷபத்தில் யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான் சஞ்சரிக்கின்றார்கள். செவ்வாய் பகவான் மிதுன ராசியில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். சிம்ம ராசியில் யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அதாவது சூரிய பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். புதன் பகவானுடைய நிலை எங்கே இருக்கிறது என்று பார்க்கும் பொழுது கடகராசியில் இருக்காருங்க. மற்றும் கன்னி ராசியில் சுக்கிரன் மற்றும் கேது பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இன்றைய அதாவது பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் எங்கே பயணம் செய்து கொண்டிருக்கிறார் என்று பார்க்கும் பொழுது மிருகசீஷம் மற்றும் திருவாதிரை நட்சத்திரத்தில் அதாவது மிதுன ராசியில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார் செவ்வாயுடன். ஸோ சந்திர மங்கள யோகமும் கூடி வருகிறது. ஸோ இன்றைய ராசி பலன்களை இதன் அடிப்படையில் பார்க்கலாம் வாங்க. மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது செவ்வாய் பகவான் தான். அவர் சந்திரனுடன் இணைந்து உபஜயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றாவது ஸ்தானத்தில் வீற்றிருக்கின்றார். இதன் காரணமாக தங்களுடைய சகோதர சகோதரி வழிகளில் உங்களுக்கு ஆதரவும் உதவிக்கரமும் நிச்சயம் கிடைக்கும். இன்றைய தினத்தில் திருமணமாகாத அன்பர்களுக்கு தொடர்ந்து இன்னும் முயற்சி செய்தீர்கள் என்றால் நல்ல ஒரு வரன் கிட்டும். உங்களுடைய களத்திர ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய நிலை இதெல்லாம் பார்க்கும்பொழுது எதிர்ப்பாளரிடம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அதுவும் குறிப்பாக கல்லூரி மாணவர்கள் மாணவிகள் மிகவும் கவனம் தேவை. இன்று உணவு விஷயத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. உடல்நலத்தில் கவனம் தேவை. இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள்.
ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவான் பஞ்சமஸ்தானத்தில் பிரவேசிக்கின்றார். இன்று உங்கள் ராசியிலேயே குரு பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். இதன் காரணமாக என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, ரிஷபராசி அன்பர்கள் அதாவது உங்களுக்கு எங்கு சென்றாலும் மரியாதையும் புகழும் நிச்சயமாக கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்த சில விஷயங்கள் உங்களுக்கு நடந்தே தீரும். இன்றைய தினத்தில் உங்களுடைய தொழிற்ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த சனி பகவானுடைய நிலை மிக சிறப்பாகவே இருக்குங்க. ஸோ அது மட்டுமா, இன்னும் பல விஷயங்கள் சொல்லிக்கொண்டே போகலாம். ரிஷபராசி அன்பர்களுக்கு கணவன் மனைவி உறவு மற்றும் காதலன் காதலர்கள் இவர்களுடைய உறவுகள் இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் விட்டு கொடுத்து சென்றீர்கள் என்றால் நிச்சயம் நல்ல ஒரு அன்பை நீங்கள் அதாவது பரிமாற முடியும், அது பெறவும் முடியும். இந்த நாளில் மாணவர்களுக்கு நல்ல ஒரு நினைவாற்றல் கூடி அதிக மதிப்பெண்களை பெறுவீர்கள். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவான். புதன் பகவானுடைய நிலை மிக அருமையாக உள்ளது. மற்றும் உங்கள் ராசியிலேயே சந்திரன் மற்றும் செவ்வாய் பகவான் இருப்பதால் சற்று முன்கோபங்கள் எட்டி பார்க்கும். கூடுமானவரை பொறுமையாகவும் நிதானமாகவும் மற்றவர்கள் பேசுவதை கவனித்துவிட்டு பின்பு நீங்கள் முடிவினை எடுங்கள், நல்லதே நடக்கும். இன்று உங்களுடைய அதாவது களத்திரஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் விரயஸ்தானத்தில் மறைந்திருப்பதால் நிச்சயமாக தங்களுடைய சொல்லினை கேட்கக்கூடிய நிலையில் உங்களுடைய மனைவி அல்லது கணவர் நிச்சயமாக அமைவார். இன்று வெளியிடங்களுக்கு சென்று வருவதற்கும் யோகம் உண்டு. ஒரு சிலர் விருந்து விழா என்றும் கலந்து கொள்வார்கள். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். இன்றைய தினத்தில் உங்களுடைய தனஸ்தானத்தில் சூரிய பகவான் ஆட்சி பெறுகின்றார். இதனால் பல விதங்களிலும் தங்களுக்கு மேன்மையே உண்டு என்று சொல்லலாம். இன்று குறிப்பாக பணவரவுக்கு வழி உண்டு. அதுவும் குறிப்பாக லாபம் என்று கருதும் பொழுது நிச்சயமாக அபரிமிதமான லாபங்கள் இல்லாவிட்டாலும் ஒரு குறிப்பிட்ட லாபத்தையாவது நீங்கள் பெறுவீர்கள். இன்று பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இன்னும் ஒரு வசந்தம் வீசும். காரணம் அவர்களுடைய கல்வி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இன்றைய தினத்தில் உங்களுடைய பாகியஸ்தானம் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நல்ல விஷயத்தை தருகிறது. மேல் படிப்புக்கான வழி உண்டு. வெளிநாட்டிற்கு செல்வதற்கும் வாய்ப்புண்டு. வெளியூர் பயணம் வெற்றியை தரும். இந்த நாள் இனிய நாளாகவே வாழ்த்துக்கள்.
சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உங்கள் ராசிக்கு அதாவது அந்த சூரிய பகவான் ஆட்சி பெறுகின்றார். தனஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த புதன் பகவானும் கடக ராசியில் உள்ளார். இன்று தனஸ்தானத்தில் சுக்கிரன் மற்றும் கேது பகவானும் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இன்று சந்திரனுடைய நிலை லாபஸ்தானத்தில் இருப்பது மிக சிறப்பு. கோச்சாரமே எதை அடிப்படையில் உள்ளது என்று பார்த்தீர்கள் என்றால் சந்திரனுடைய அடிப்படையில் தான் நம்ம கோச்சார பலன்களை நம்ம நிர்ணயிக்கிறோம். அதன்படி பார்க்கும் பொழுது சிம்மராசி அன்பர்களுக்கு சந்திரனுடைய நிலை மிக சிறப்பாகவே உள்ளதால் வீடு, வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றங்கள் நிகழும். ஒரு சிலர் பழைய வாகனத்தை கொடுத்துவிட்டு புதிய வாகனத்தை வாங்குவதற்கு சாத்தியக்கூறுகள் உண்டு. இன்று ஒரு சிலர் அது பார்த்திங்கன்னா என்ன செய்வாங்கன்னு பார்க்கும்பொழுது இன்று வெளியூர் பயணங்கள் மேற்கொள்வார்கள். சொந்த ஊருக்கு சென்று தங்களுடைய பெற்றோர்களை சந்தித்து வரக்கூடிய சூழல் உண்டு. இன்றைய தினம் குறிப்பாக பார்க்கும் பொழுது அதாவது விருந்து விழா என்றும் தம்பதியர்கள் சென்று வருவார்கள். மாணவ மணிகளுக்கு நல்ல ஒரு கல்வியில் ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் புதன் பகவான் மிக அருமையாகவே அறிவித்திருக்கின்றார். அதாவது புதாதி யோகத்துடன் இருக்கின்றார். இதனால் என்ன மாதிரியான விஷயங்கள் வரும்னு பார்த்தீங்கன்னா, பேப்பர் தொழில் செய்பவர்கள், அதாவது பிரிண்டிங் லைனில் ப்ரெஸ்ஸில் இருக்கவங்க மற்றும் ஊடகத்துறையில் இருப்பவர்களுக்கு, மார்க்கெட்டிங் லைனில் இருக்கவங்களுக்கெல்லாம் ஒரு அமோகமான ஒரு காலகட்டம் என்று சொல்லலாம். இன்று நீங்கள் எண்ணிய சில விஷயங்களை நீங்கள் நிச்சயமாக ஈட்டுவீர்கள். இன்றைய தினத்தில் உங்களுடைய தாய்மாமன் உறவு வழிகளில் மட்டும் சிறு சிறு மனசஞ்சலங்கள், அதாவது மனசங்கடங்கள் உருவாகும். அவர்களிடம் விட்டு கொடுத்து செல்லுங்கள். தேவையற்ற பிரச்சனைகளை, வாக்குவாதங்கள் வேண்டாம். உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த சுக்கிரனுடைய நிலை அப்படின்னு பார்க்கும்பொழுது அவர் உங்கள் ராசியிலேயே இருப்பதால் நிச்சயமாக உங்களுடைய கணவன் மனைவி உறவு ஒரு சிறப்பாகவே அமையும். அவர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பார்கள், உதவி புரிவார்கள். எதிர்கால தேவையை பூர்த்தி செய்து கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாக இன்று உள்ளது. பயன்படுத்தி கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவான் மிக அருமையாகவே இருக்கின்றார். கேதுவுடன் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். உங்களுடைய பாக்கியஸ்தானத்தில் யார் இருக்காங்க பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் இருக்கின்றார். அவர் உபஜயஸ்தானத்தையும் நோக்குகின்றார். மற்றும் உங்களுடைய ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் குரு பகவான் இருப்பதால் வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உருவாகும். உணவு விஷயத்தில் மிகவும் கவனம் தேவை. ஜீரணமாக கூடிய உணவுகளையே நீங்கள் இரவு நேரங்களில் அருந்துவது நல்லது. தேவையற்ற இந்த மாமிசம், ஒரு கரடுமுரடான உணவுகளை உட்கொள்ள வேண்டாம். இன்றைய தினத்தில் உங்களுடைய கணவன் மனைவி உறவில் நல்ல ஒரு புரிதல் உண்டாகும். பிள்ளைகளுடைய வாழ்க்கையை பற்றி நீங்கள் இருவரும் கலந்து ஆலோசித்து அதற்குண்டான முடிவுகளை எடுப்பீர்கள்.
இன்று உங்களுடைய பிள்ளைகளுக்கும் நல்ல ஒரு வரன் கிட்டும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். இன்று சந்திரன் உங்களுடைய ராசிக்கு அருமையாகவே, அதாவது பார்த்தீங்கன்னா பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறதுனா ரொம்ப விசேஷம் சொல்லலாம். அதனால் உங்களுடைய தந்தையார் வழி உறவுகள், அதாவது பிள்ளைகள் வந்து பார்த்திங்கன்னா அப்பா கிட்ட சண்டை போட்டவங்களாம் வந்து இன்று போய் பேசுனீங்கன்னா நிச்சயமாக அவர் உங்களுக்கு மன்னிப்பளித்து மீண்டும் பேசக்கூடிய நிலை உண்டாகும். இன்றைய தினத்தில் குறிப்பாக தாய் வழி உறவினர்கள் உங்களுக்கு உதவி புரிவார்கள். உங்களுடைய நீண்ட கால ஆசைகளை இன்று நிறைவேற்றிக் கொள்வீர்கள். ஒரு சிலர் வெளியூர் பயணங்கள் மேற்கொள்வீர்கள். அந்த பயணத்தால் தங்களுக்கு பல விதங்களிலும் ஆதாயங்கள் கிடைக்கும். இன்றைய தினம் உங்களுடைய அதாவது விளையாட்டுத்துறையில் இருக்கக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கொஞ்சம் சற்று தடை தாமதத்துடன் வெற்றியை பெறுவீர்கள். வாழ்த்துக்கள். தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா அதாங்க நம்ம குரு பகவான். அவருடைய அந்த ஸ்தானம் வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உபஜயஸ்தானத்தில் இருக்காங்க. இன்று குறிப்பாக களத்திர ஸ்தானத்தில் அப்படின்னு பார்க்கும்பொழுது முக்கியமான கிரகம் செவ்வாய் பகவான் இருக்காங்க. ஸோ அதனால் என்ன மாதிரியான விஷயங்களும் போது உங்களுடைய பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். அவர்கள் வந்து கல்வியில் முன்னேறுவார்கள். நல்ல மதிப்பெண்களையும் பெற்று பெற்றோருக்கும் மற்றும் ஆசிரியருக்கும் நல்ல ஒரு பெயரை எடுத்து தருவார்கள். இன்றைய தினத்தில் எலக்ட்ரானிக் சம்பந்தப்பட்ட பொருட்களை வாங்கி குவிப்பீர்கள். உங்களுடைய தனாதிபதி சனி பகவான் ஆட்சி பலம் பெறுவதால் நிச்சயம் பணவரவுக்கு பஞ்சமில்லை. வாழ்த்துக்கள். மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் அதாவது சனி பகவான் தனஸ்தானத்தில் ஆட்சி பெறுகின்றார். இன்றைய தினத்தில் பல்வேறு விதங்களிலும் தங்களுக்கு ஏற்றமே நிகழும். உங்களுடைய அஷ்டமாதிபதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் ஆட்சி பலம் பெறுவதால் சின்ன சின்ன விபத்துகள் ஏற்பட்டாலும் நிச்சயமாக பெரிய விபத்துகளிலிருந்து நீங்கள் தப்பித்து விடுவீர்கள். இருப்பினும் நாம் கொஞ்சம் கவனமாக செல்வது நல்லது. முக்கியமான ஆவணங்களை விட்டு விடாதீர்கள். அது மட்டுமின்றி உங்களுக்கு குறிப்பாக பல்வேறு விதங்களிலும் நன்மைகள் பெறுவதற்கு இறைவனை நாடுங்கள். நிச்சயம் நல்லதே நடக்கும். இன்று அதாவது ஐயப்பனை வழிபட்டு உங்களுடைய காரியங்களை துவங்குங்கள், நல்லதே நடக்குங்க. இன்றைய தினம் உங்களுடைய தம்பதிகளிடையே பார்க்கும்போது சிறு சிறு வாக்குவாதங்கள் வந்து போகும். அவர்களிடம் அதாவது ரொம்ப அதிகமாக பேசாமல் கொஞ்சம் மௌனத்தை கையாளுங்கள், நல்லதே நடக்கும். இன்று வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு லாபத்தை ஈட்டக்கூடிய ஒரு தினமாக உள்ளது. வாழ்த்துக்கள்.
கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சனி பகவான் உங்கள் ஜென்ம ராசியிலேயே சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். அதாவது ஆட்சி பலம் பெறுகின்றார். இன்று சந்திரன் மிக அருமையாகவே வீற்றிருக்கின்றார். இருப்பினும் உங்களுடைய உடல்நலம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மட்டும் சற்று கவனம் தேவை. அதாவது இருமல், சளி தொந்தரவுகள் வந்து போகும். ஒற்றை தலைவலி இருப்பவர்கள் மற்றும் அதாவது இன்று நீங்கள் தலைக்கு குளிச்சிங்கன்னா கொஞ்சம் தயவு செய்து காய வைத்து விட்டு முடிவது நல்லது. என்ன காரணம், உங்களுக்கு இந்த நீர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருப்பதால் உடல்நிலையை கவனமாக பார்த்துக்கொள்வது நல்லது. இன்றைய தினத்தில் குறிப்பாக பெண்களுக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் நடக்கும். அது உங்களுக்கு சாதகமாகவே அமையும். உங்களுடைய நண்பர்கள் விஷயத்தில் சற்று கவனமுடன் இருப்பது நல்லது. அவர்களிடம் வாக்குவாதங்கள் செய்ய வேண்டாம். அவருடைய விஷயத்தில் நீங்கள் தலையிட வேண்டாம். அவர்களாகவே தங்களுடைய விஷயத்தை வந்து சொன்னால் ஒழிய நீங்கள் எதுவும் அவர்களிடம் கேள்வி கேட்க வேண்டாம். இன்றைய தினத்தில் வெளியிடங்களுக்கு சென்று வரக்கூடிய ஒரு சூழலும் உண்டு. அந்த பயணங்களும் உங்களுக்கு நன்மையை தரும். வாழ்த்துக்கள். மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் குரு பகவான் மிக மிக அருமையாகவே வீற்றிருக்கின்றார். உங்களுடைய களத்திரஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் மிக அருமை. இதனால் என்ன மாதிரியான விஷயங்கள் வரும்போது மீனராசி அன்பர்களுக்கு நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படலாம். அதனால் கொஞ்சம் இயற்கை உணவுகளை அல்லது இயற்கை மருத்துவரை நாடுவது மிக உத்தமம். இன்று அதிகமாக டென்ஷன் ஆக வேண்டாம். கொஞ்சம் பொறுமையை கடைபிடிப்பது நல்லது. எதுவாக இருந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்ற மனநிலையை நீங்கள் உருவாக்குங்கள். நல்லதே நடக்கும். உங்களுடைய மனைவி வழியாக ஒரு நல்ல செய்திகள் வந்து சேரும். இன்று பிரிந்திருந்த தம்பதியினர் மீண்டும் இணைவதற்குண்டான ஏற்ற நாளாக அமைகிறது. இன்று நீங்கள் சமாதானப்படுத்தீர்கள் என்றால் நிச்சயமாக அவர்கள் உங்களுடன் சேர்ந்து வாழ்வார்கள். பிரிவினை தடுக்கலாம். இன்று மருத்துவர்கள் சாதனை புரிவார்கள். வாக்குத்தொழிலில் உள்ளவர்களுக்கும் ஒரு அற்புதமான காலகட்டம். வாழ்த்துக்கள்.